அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இக்குழுமம் கடந்த பத்து நாட்களாக அமைதியாகவே சென்று கொண்டு இருக்கின்றது. நான் ஒரு தஜ்வீது மாணவன். தஜ்வீது படித்த ஆசிரியர்கள் ஏதாவது இதில் சில பாடங்களை சொல்வார்கள் என்று எதிர்பார்த்தோம், பயிற்சி அளிப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். யாரும் முன்னுக்கு வரவில்லை. ஆகையால் நானே சில விஷயங்களை ஆரம்பித்து அதன் மூலியமாக அனைவரும் கலந்து கொண்டு இந்த தஜ்வீதுடைய பாடங்களை படிப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் விளக்கம் பெறுவதற்கும் ஒரு காரணமாக அமையட்டும் என்று நான் இங்கு உங்கள் முன்பு பேச ஆரம்பித்திருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு அல் இஸ்திஆதா பில்லாஹி, அதாவது அல்லாஹு தாலாவை கொண்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு இறைவனிடம் பாதுகாப்பு தேட வேண்டும். அது என்ன? அனைவரும் அதை அறிந்திருப்பார்கள். அதை ஓதி காண்பிக்கின்றேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த இதுதான் வந்து குர்ஆன் ஓதுறதுக்கு ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். ஏன்னா சைத்தான் வந்து பல ஊசலாட்டங்களையும் சந்தேகங்களையும் மாற்று சிந்தனைகளையும் உருவாக்குவான். ஓதுகின்ற போது பல்வேறு இடையூறுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அவைகளிடமிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக முதலில் நாம் இதை ஓதிக்கொள்ள வேண்டும். இது இறைவனுடைய கட்டளை. எப்படி தொழுகைக்கு இறைவன் கட்டளை இடுகின்றானோ, நோன்பு வைப்பதற்கு கட்டளை இடுகின்றானோ, ஹஜ்ஜு செய்வதற்கு கட்டளை இடுகின்றானோ, அதே போல் இதற்கும் கட்டளை இடுகின்றான். அந்த ஆயத்தை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், சூரத்தினுடைய சூரத்து நகுல் என்ற அத்தியாயத்தில் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்திலே இந்த பாதுகாப்பை தேடுவதற்கான இறைவனுடைய கட்டளை இருக்கின்றது. அது என்ன ஆயத்து? فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ. فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ என்கின்ற இந்த ஆயத்து தான். இதனுடைய அர்த்தம் என்ன? ஃபைதா கராத்தல் குர்ஆன, நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால், ஓதினால் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்தஐது பில்லாஹி, அல்லாஹ்விடம் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். எவற்றிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும்? அதைத்தான் பின்னாடி சொல்றோம். மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட சபிக்கப்பட்ட அந்த ஷைத்தானின் தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் சொல்லிட்டு இந்த ஆயத்து முழுசா என்ன சொல்லுதுன்னு சொன்னா, குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு நீங்கள் அல்லாஹ்விடம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறி பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு வசனங்களையும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லக்கூடிய அந்த மேல அந்த இஸ்திஆதாவையும், இரண்டாவதாக ஓதிய ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற இந்த இரண்டு வசனங்களை இன்ஷா அல்லாஹ் நாம அனைவரும் தஜ்வீது முறைப்படி பயிற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.